வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுகிறேன். நம்ம சேனலில் ஆயுளை பற்றி வரிசையாக பார்த்துக்கிட்டே வரோம். போன பதிவில் சனிக்கும் ஆயுளுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை பற்றி பார்த்தோம். இந்த பதிவில் ஒரு மனிதனின் ஆயுளை எவ்வாறு நிர்ணயம் செய்வது அப்படிங்கிறத பற்றி விரிவாக பார்ப்போம். மனிதர்களின் ஆயுள் பார்த்தீங்கன்னா ஐந்து விதமாக இருக்கக்கூடியதாகும். முதல்ல அற்ப ஆயுள், மத்தியம ஆயுள், பூரண ஆயுள், பரம ஆயுள். பரம ஆயுள் என்றுதான் தீர்க்க ஆயுள் என்று அழைக்கப்படுகிறது. அதுக்கடுத்தாப்புல சித்த ஆயுள் என்னும் அபரிமிதமான ஆயுள் ஆகும். இவற்றில் அற்ப ஆயுள், மத்தியம ஆயுள், பூரண ஆயுள், பரம ஆயுள் மட்டுமே மனிதர்களுக்கு உண்டானது. சித்த பூ சித்த புருஷர்களுக்கு மட்டுமே சித்த ஆயுள் என்பது குறிக்கக்கூடியதாகும். சித்த ஆயுள் என்பது புண்ணிய ஆத்மாக்கள், மகாத்மாக்கள், சித்தர்களுக்குரிய ஆயுளாகும். ராகு கேதுக்களின் கட்டுப்பாட்டுகளில் இருப்ப இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு அற்ப ஆயுள், மத்தியம ஆயுள், பூரண ஆயுள், பரம ஆயுள் மட்டுமே செல்லுபடியாகும். என்னைக்கு ராகு கேதுக்களின் பிடியிலிருந்து நம்ம வெளியில போறோமோ அப்பதான் நமக்கு சித்த ஆயுள் கைகூடும். அது மிக நீண்ட ஆயுளை குறிக்கக்கூடியது ஆகும். ஆக அற்ப ஆயுள், மத்தியம ஆயுள், பூரண ஆயுள் இந்த மூன்று ஆயுள்ல பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே மூன்று விதமாக இருக்கக்கூடியது ஆகும். அற்பத்தில் அற்பம், அற்பத்தில் மத்தியமம், அற்பத்தில் பூரணம், மத்தியமத்தில் அற்பம், மத்தியமத்தில் மத்தியமம், மத்தியமத்தில் பூரணம், பூரணத்தில் அற்பம், பூரணத்தில் மத்தியமம், பூரணத்தில் பூரணம் என்னும் ஒன்பது விதங்கள்ல ஆயுள்கள் உள்ளது. ஆக ஒவ்வொரு மனிதனும் பிறக்கும் பொழுதே மரணமும் நிச்சயிக்கப்படுகிறது. அது அதுக்கடுத்தாப்புல இந்த அற்ப ஆயுள்னா என்னென்ன அப்படிங்கிறது, இந்த அற்ப ஆயுள், அற்பத்தில் அற்பம், மத்தியமத்தில் அற்பம் அப்படிங்கிறதுக்கான வித்தியாசத்தை பார்ப்போம். பத்து வயது வரை இருக்கக்கூடிய ஆயுளே பாலாரிஷ்ட தோஷம் என்ற வகையில வந்து விடுகிறது. பாலாரிஷ்ட தோஷத்தை பத்தி நம்ம தனியாக போட்டிருக்கோம். அதையும் இந்த பதிவில் தனியாக இன்னொருக்கா பாலாரிஷ்ட தோஷத்தை பத்தி விரிவான உதாரண ஜாதகத்தை வச்சு ஒரு விரிவான அலசலை பண்ணி விடுவோம். ஆக பத்து வயசுக்குள்ள இருக்கக்கூடிய அமைப்புகளை பார்க்கும்பொழுது உங்களுக்கு பாலாரிஷ்ட தோஷ ஆயுள் என்று அழைக்கக்கூடியது. பன்னெண்டு வயசுல இருந்து முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் இருக்கக்கூடியது அற்ப ஆயுள் ஆகும். அதுல பன்னெண்டு வயசு சமீபத்துல இறக்கக்கூடியது அற்பத்தில் அற்பமாகும். இருபத்தி ரெண்டு வயசு சமீபங்களில் இறங்கும் பொழுது அற்பத்தில் மத்தியம ஆயுள், முப்பத்தி மூன்று வயசு சமீபத்தில் இறக்கும் பொழுது அற்பத்தில் பூரண ஆயுள் என்று அழைக்கப்படக்கூடியது. மத்தியம ஆயுள் என்பது முப்பத்தி மூணுல இருந்து ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கக்கூடியது. முப்பத்தஞ்சு வயசு சமீபத்தில் இறக்கும் பொழுது மத்தியமத்தில் அற்ப ஆயுள், நாற்பத்தஞ்சு வயசு சமீபத்தில் இறக்கும் பொழுது மத்தியமத்தில் மத்தியம ஆயுள், ஐம்பத்தி ஐந்து ஐம்பத்தி ஐந்து வயதுல இறக்கக்கூடிய அமைப்புல வரும்பொழுது மத்தியமத்தில் பூரண ஆயுள். பூரண ஆயுள் என்பது ஐம்ப ஐம்பத்தேழுல இருந்து எழுபத்தி ஏழு வயசு வரைக்கும் இருக்கக்கூடியது. ஐம்பத்தேழு வயசுல இருந்து சமீபத்தில் இறக்கும் பொழுது பூரணத்தில் அற்ப ஆயுள் ஆகும். அறுபத்தி ஏழு வயசுன்னு அமைப்புல வரும் பொழுது பூரணத்தில் மத்தியம ஆயுள், எழுபத்தி ஏழு வயசு சமீபங்களில் இறக்கும் பொழுது பூரணத்தில் பூரண ஆயுள் ஆகும். பரம ஆயுள், இறுதியாக பரம ஆயுள் என்று எடுக்கும் பொழுது எழுபத்தி ஏழு வயசுக்கு மேல இருந்து நூறு வயசு வரைக்கும் இருக்கக்கூடியது பரம ஆயுள் ஆகும். இதுவே தீர்க்க ஆயுள் என்று அழைக்கப்படுகிறது. சரி, ஏன் இதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆயுளை பற்றி அடுத்தடுத்து பேச போற அமைப்புல, ஆய்வு செய்ய போற அமைப்புல இதை பற்றி பேசிக்காக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும்.
அது அப்பதான் நமக்கு ஒரு ஜாதகம் எந்த ஆயுள் நிர்ணயத்துல உள்ள வருது அப்படிங்கிறத நம்ம அறுதியிட்டு சொல்ல முடியும். ஆக நம்ம லக்னத்தை ஆயுளை பற்றி நிர்ணயம் செய்ய என்னென்னலாம் வேண்டாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னம், லக்னாதிபதி, அஷ்டமாதிபதி, சனி, ஆயுள்காரகன், இந்த நாலு விஷயங்களையுமே நாம ஆய்வு செய்ய வேண்டும். இவை அனைத்தையும் ஆய்வு செய்யும் பொழுது நம்மால உண்மைக்கு நெருக்கமாக சென்று ஜாதகர் அற்ப ஆயுளா, மத்தியம ஆயுளா, பூர்ண ஆயுளா என்பதை நிர்ணயம் செய்து கொள்ள முடியும். முதல்ல லக்னம். லக்னத்தோடு சுபகிரகம் தொடர்பு பெறுவது மிக சிறப்பான அமைப்பாகும். அந்த சுபகிரகம் பார்த்தீங்கன்னா சுப ஆதி ஆதிபத்தியம் பெற்றிருக்க வேண்டும். அப்பொழுதுதான் முழு பலனையும் அந்த சுபகிரகங்களால கொடுக்க முடியும். லக்னத்துல சனி இருக்கும் பொழுது அமைப்பு அது நித்திய கண்டம் பூரண ஆயுசு என்ற அமைப்புல வந்துவிடும். லக்னத்துல சுக்கிரன், குரு, பௌர்ணமி சந்திரன், புதன் இருப்பது, தனித்த புதன் இருப்பது சிறப்பான அமைப்பாகும். லக்னம் பார்த்தீங்கன்னா பாவகர்த்தாரி யோகத்துல இருக்கக்கூடாது. அதாவது லக்னத்திற்கு ரெண்டு பக்கமும் தீய கிரகங்கள் இல்லாமல் இருப்பது நல்லது. அதே போல லக்னம் சுபகர்த்தாரி யோகத்துல இருப்பது சிறந்த அமைப்பு. லக்னத்துக்கு ரெண்டு பக்கமும் சுபகிரகங்கள், ஒரு பக்கம் சுக்கிரன், ஒரு பக்கம் குரு, சில பேருக்கு அந்த அமைப்புல வரும். அந்த மாதிரி அமைப்புல இருக்கக்கூடியது சிறந்த அமைப்பு. லக்னம் வலுவாக இருக்கின்றது என்று அர்த்தமாகும். அடுத்து லக்னாதிபதி. லக்னாதிபதி நீசமோ அஸ்தமனமோ கிரகணமோ ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதியோடு நெருங்கி அமர்வதோ அல்லது சனி செவ்வாயோடு நெருங்கி அமர்வதோ இருக்கக்கூடாது. இந்த சனி செவ்வாய் ராஜயோகாதிபதியாக இருந்தால் அங்க நெருங்கி அமர்வது தவறில்லை. மற்ற சமயங்கள்ல சனியுடைய செவ்வாயோடைய நெருங்கி அமர்வது நல்லது அல்ல. இது பலவீனமான நிலையாகும். ஆக இந்த மாதிரி லக்னாதிபதி வலு இழந்த நிலையில இருக்கக்கூடாது. லக்னாதிபதி ஸ்தான பலம் பெற வேண்டும். அது பார்த்தீங்கன்னா சனியின் லக்னமாகவே இருந்தாலும் கூட சனியும் ஸ்தான பலம் பெறுவதே நல்லதாகும் ஆயுளை பொறுத்தவரை. பொதுவாகவே லக்னாதிபதி ஆட்சி, உச்சம், நட்பு, அதிநட்பு, வர்க்கோத்தம நிலையில இருப்பது சிறந்த அமைப்பாகும். நல்ல ஆதிபத்தியம் பெற்ற சுபகிரகங்களோடு சேர்க்கையில் இருப்பதும் சிறப்பான அமைப்பு. இதுல நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கான அமைப்பு வேணும்னா நமக்கு ராசி ராசி அதிபதியும் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். லக்னத்துல லக்னத்துல பாத்தீங்கன்னா கேது இருப்பது கூட பரவாயில்லை, அவர் செம்பாம்பு என்று அழைக்கக்கூடியவர். ஆனா கரும்பாம்பு என்று அழைக்கப்படக்கூடிய ராகு இருப்பது நல்லது அல்ல. லக்னம் கெட்டதாகவே அர்த்தமாகும். லக்ன கேது பாத்தீங்கன்னா எதையுமே முழுசாக அனுபவிக்க விட மாட்டார். அனுபவிச்சாலும் முழு திருப்தி இருக்காது. லக்னம் லக்னாதிபதி ரெண்டுமே வலுத்துட்டாலே மத்தியம ஆயுள் கிடைத்துவிடும். அதற்காகத்தான் லக்னாதிபதி அசுபகிரகமாக இருந்தாலும் கூட வலுத்து விடுவது நல்லது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். லக்னாதிபதி வலுக்கும் போதுதான் வாழ்க்கையில எதுவுமே கொஞ்சம் சுலுவாக கொஞ்சம் ஈஸியாக கிடைக்கும். அப்படி இல்லை லக்னாதிபதி கெட்டு போயிட்டார்னா எல்லாத்துக்குமே போராட வைத்து விடும். அடுத்தாப்புல அஷ்டமாதிபதி. அஷ்டமாதிபதி எட்டாம் எட்டாம் இடமும் எட்டாம் அதிபதியும் இருக்கக்கூடிய நிலையை நாம பார்க்க வேண்டும். எட்டாம் இடத்தை குருவோ சுக்கிரனோ பௌர்ணமி சந்திரனோ தனித்த புதனோ பார்க்கும் பொழுது ஆயுள் கூடக்கூடிய அமைப்பாகும். எட்டாம் இடத்துல சனி இருக்கலாம், அது காரகோ பாவனாசி கிடையாது. சனி ஆயுளை நீட்டித்து கொடுக்கக்கூடிய அமைப்புகளை வந்துவிடும். எட்டாம் இடத்துல செவ்வாய் இருப்பது நல்லதல்ல. எட்டாம் இடம் என்பது மரணம் வரக்கூடிய வழியை குறிக்கக்கூடியதாகும். ஆக எட்டாம் இடத்துல செவ்வாய் இருப்பது சற்று சிரமமான மரணத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகளை தந்துவிடும். ஆபரேஷன், ஹாஸ்பிட்டலைசேஷன் அந்த மாதிரி அமைப்புல உண்டு பண்ணி விடுவார் செவ்வாய்.
சனி இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல சனி இருக்கும் பொழுது மரணம் மெல்ல வரக்கூடிய அமைப்புகளை தருவார். சுபகிரக தொடர்போடு எட்டாம் சுபகிரக தொடர்பு எட்டாம் இடத்திற்கு வரும் பொழுது வழி இல்லாத மரணத்தை தரக்கூடிய அமைப்புகளை வரும். இது முக்கியமான விஷயமாகும். எட்டாம் இடத்தோடு அசுப கிரகங்கள் தொடர்பு வரும் பொழுது மரணம் கொஞ்சம் வேதனைப்படக்கூடிய அமைப்பில் இருக்கும். எட்டாம் இடத்தோடு சுபகிரகங்கள் தொடர்பு கொள்ளும் பொழுது, அதுவும் எட்டாம் இடத்துல குரு இருந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது மரணம் வழி இல்லாத மரணமாக கொஞ்சம் எளிமையான கொஞ்சம் ஈஸியாக இருக்கக்கூடிய மரணமாக இருக்கும். சில பேர் சொல்ல கேட்டிருக்கோம் நல்ல சாவு அவருக்கு அப்படின்னு. அந்த மாதிரியான அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்தோடு சுபகிரகங்கள் தொடர்புல இருக்கும். அதுக்கடுத்து எட்டாம் அதிபதியை பொறுத்த வரைக்கும் அவர் ஆட்சி உச்சம் பெறுவது நல்லதல்ல, எந்த ஜாதகமாக இருந்தாலும். சுபகிரகமாக வரும்பொழுது மட்டும் அவர்கள் உச்சம் பெறுவது நல்லது. அவருடைய காரகத்துவத்தின் மூலமாக வாழ்நாள் முழுவதும் நன்மை கிடைக்கும். ஆனா அவர்களுடைய தசா நிச்சயம் வரக்கூடாது. தசா வரும் பொழுது ஆதிபத்தியம் செயல்பாட்டுக்கு வந்துவிடும். அதன் மூலமாக அவர்கள் கெடுதலை தந்து விடுவார்கள். ஆக சுபர் என்ற அமைப்புல வரும் பொழுது குருவும் சுக்கிரனும் வருவார்கள். ஆக குரு சுக்கிரன் அமைப்புல வரும் பொழுது ரிஷபத்துக்கு குரு எட்டாம் அதிபதியாக வருவார். அவர் மூன்றாம் இடத்துல உச்சம் அடையக்கூடிய நிலையில இருப்பார். மூன்றாம் இடம் என்பது சிற லக்னத்திற்கு மாரகஸ்தானமாக வரும். அங்கே எட்டாம் அதிபதி குரு உச்சம் பெறுகிறார். ஆக இங்கே மூன்று எட்டும் ஸ்திர லக்னத்திற்கு மாரகஸ்தானமாக வரும். ஆக மூன்று எட்டு தொடர்பு ஏற்பட்டுவிடும். ஆனாலும் கூட அங்கே எட்டாம் இடத்திற்கு எட்டாம் இடத்துல மறைந்து பதினோராம் இடத்தோடு தொடர்பு வருவார். இருந்தாலும் கூட அங்க காரகத்துவ ரீதியிலான நல்ல பலன்களை தருவார். ஆனால் தசாபுத்தியில வரும் பொழுது கெடுக்கவே செய்வார். அதுக்கடுத்தாப்புல அஷ்டமாதிபதி சுக்க சுக்கிரன் சுபரன் எடுக்கும் பொழுது அஷ்டமாதிபதி சுக்கிரனாக வருவார் த மீன லக்னத்திற்கு. அவர் அங்க லக்னத்திலே உச்சம் பெறக்கூடிய அமைப்பாகும். மூன்றாம் இடத்துக்கு பதினொன்னுல அமர்ந்து எட்டாம் இடத்திற்கு ஆறாம் இடத்துல மறைவு பெற்று இருப்பார். சுக்கிரனின் அனைத்து காரகத்துவங்களும் வாழ்க்கையில கிடைக்கும். ஏழாம் இடத்தை சுக்கிரன் பார்ப்பதால மிக சிறப்பான அமைப்பு. ஆனா தசாக்கள்ல வரும் பொழுது கடன், நோய், பெண்கள் வழி துன்பங்கள் என்ற அமைப்புல ஜாதகரை கொண்டு போய் விடுவார். ஜாதகரை தவறான முடிவெடுத்து சிக்கல்ல போய் மாட்டிக்கக்கூடிய அமைப்புகளை அங்க தந்து விடுவார். ஆக இந்த ரெண்டு இடங்களுமே அது வந்து பாத்தீங்கன்னா ரிஷப லக்னமாக இருந்தாலும் சரி, மீன லக்னமாக இருந்தாலும் சரி, ஆயுளை பொறுத்தவரை கெட்டியாக இருக்கக்கூடிய அமைப்பு, நீண்ட ஆயுளாக இருக்கக்கூடிய அமைப்பு. இதற்கு அடுத்தாப்புல பாவகிரகத்தையும் பார்ப்போம். சுபகிரகத்தை பார்த்தாச்சு உச்சம் பெற்ற அமைப்புல. பாவகிரகம் உச்சம் பெற்றிருந்தா எப்படி அமைப்புல வரும் அப்படின்னு பார்ப்போம். எட்டாம் அதிபதியாக பாவகிரகங்கள் இருந்து அவர்கள் உச்சம் பெற்ற என்ன விதமான பலன்? ஆக முதல்ல செவ்வாய் எடுத்துக்குவோம். மேச லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியாக செவ்வாய், லக்னாதிபதியாகிய செவ்வாயே வருவார். பத்தாம் இடத்துல உச்சம் பெறுவார். ஆனாலும் பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்திற்கு உபஜய ஸ்தானத்துல நின்று லக்னத்தோடு தொடர்பு கொள்கிறார். என்னதான் இருந்தாலும் லக்னாதிபதியாகவே செவ்வாய் வந்து விடுவதால அங்க லக்னத்தோடைய தொடர்பு கொள்வதனால நம்ம கையை நம்ம குத்தாது என்ற அமைப்புல செவ்வாய் இங்கே கெடுக்க மாட்டார். ஆனா இங்க குருவுடைய சுக்கிரனுடைய தொடர்புல வந்து விடுவது நல்லது செவ்வாய்க்கு. அது சிறப்பான அமைப்பாகும். அதுக்கடுத்தாப்புல சனி. சனி எட்டாம் அதிபதியாக கடக லக்னத்துக்கு வருவார். கடக லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியாகிய சனி நாலாம் இடத்துல உச்சம் பெறுவார். பார்க்கிற அனைத்து இடத்தையுமே கெடுப்பார். தாயார் நாலாம் இடமாகிய தாயார் ஸ்தானத்தை கெடுப்பார். மூன்றாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்த்து வேலையை கெடுப்பார். பத்தாம் பத்தாம் வீடாகிய பத்தாம் வீட்டை ஏழாம் பார்வையால பார்த்து பத்தாம் வீட்டை தொழில் ஸ்தானத்தை கெடுப்பார்.
சுகஸ்தானத்தை கெடுப்பார். நாலாம் இடத்துல சனி இருக்கான், சுகஸ்தானத்தையும் கெடுக்கக்கூடிய அமைப்பாகும். அதுக்கடுத்தாப்புல தனது பத்தாம் பார்வையால் லக்னத்தை பார்த்து ஜாதகரையே உண்டு இல்லை என்று பண்ணிவிடுவார். தவறான முடிவுகள் எடுத்து வை எடுக்க வைத்து ஜாதகரே ரொம்ப சிரமத்துக்கு உள்ளாக்கி விடுவார். ஏன்னு கேட்டீங்கன்னா இங்க லக்னாதிபதி ஆகிய சந்திரனுக்கும் சனிக்கும் ஆகாது. சந்திரனை சனி கடும் பகைவராக நினைக்கக்கூடிய அமைப்புல வந்து விடுவதால ஜாதகர் முடிந்த வரைக்கும் அதிகமான துன்பங்களை தருவார். ஆக செவ்வாயோடைய லக்னமாக வர்றதுனால அவரே எட்டாம் அதிபதியாக வர்றதுனால பெரிய லெவலில் கெடுதல் பண்ண மாட்டார். ஆனால் சனி வந்து அங்கே கடக லக்னத்துக்கு வர்றதுனால அதிகமாக கெடுதல்களை பண்ணுவார். இறுதியாக சனி சனியை பார்த்து தான் நம்ம ஆயுளை முடிவு பண்ணணும். ஏன்னா ஆயுள் காரகன் இல்லையா? ஆக காரகரையும் நாம பார்த்துக்கணும். சனி ஆயுள் காரகம். சனி எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, சனி ஆட்சி உச்சம் பெறும் பொழுது ஆயுளை மட்டும் கொடுத்து விடுவார். அதுல சந்தேகமே வேண்டாம். அதனால பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரன் லக்னங்களாகிய ரிஷப துலாம், மிதுனம் கன்னி, மகர கும்ப லக்னத்துக்கு மட்டும் சனி நேரு வலிவை பெற்றாலும் தவறில்லை. ஆனா மற்ற லக்னங்களுக்கு சனி நேரு வலிவை பெறாமல் குரு சுக்கிரனோடு பரிவர்த்தனை பெறுவது அல்லது குருவினுடைய ஐந்தாம் பார்வை ஒன்பதாம் பார்வையை பெற்று இருப்பது அல்லது சனி உபஜய ஸ்தானங்கள்ல நட்பு நிலையில இருப்பது போன்ற நிலையில இருந்தாலே போதுமானது. அதற்கு மீறி அதிகமாக வலு சனி வலு பெறுவது நல்லது அல்ல. ஏன் இங்க சனியுடைய குருவுடைய சுக்கிரனுடைய சனி இணைவு பெறக்கூடாது அப்படின்னு சொல்றோம்னா, இங்க குருவும் சுக்கிரனும் என்னதான் இருந்தாலும் அவர்கள் இயற்கை சுபகிரகம். சனியோடு இணையும் பொழுது தனது காரகத்துவ பலனை தரக்கூடிய வலுவை இழந்து விடுவார்கள் இவர்கள். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரன் சனி சேர்க்கையெல்லாம் விபரீதமான தாம்பத்திய பலனை கொடுத்துவிடும். குரு சனி சேர்க்கை த தாமதமான புத்திரத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகளை வந்துவிடும். ஆக லக்னம், லக்னாதிபதி, எட்டாம் அதிபதி, சனி இந்த நாலு விஷயங்களையும் பார்த்து ஆயுளை நிர்ணயம் செய்து கொள்ள வேண்டும். ஆக இது நாளையும் வைத்து தான் நம்மால ஜாதக அற்ப ஆயுளா, மத்தியம ஆயுளா, பூரண ஆயுளா என்பதை முடிவு செய்து கொள்ள வேண்டும். ஆக இதை முடிவு செய்து கொண்ட அதுக்கு அடுத்தாப்புல எந்த சமயத்துல மனிதனுக்கு ஒரு ஜாதகருக்கு மரணம் ஏற்படும் அப்படிங்கிறதுக்கான அடுத்த உள்ள அடுத்த வட்டத்துக்குள்ள போகணும். ஆக நம்ம சனியின் ஆய் சனியும் ஆயுளையும் பார்த்தோம். அதுக்கு அடுத்தாப்புல ஜாதகருடைய ஆயுள் ஆயுளை வந்து அற்ப ஆயுளா, மத்தியம ஆயுளா, பூரண ஆயுளா என்பதை நிர்ணயிக்கிறதை பற்றியும் பார்த்தோம். இதற்கு அடுத்தாப்புல மரணம் எப்போது வரும் அப்படிங்கிற பதிவையும், அதற்கடுத்து மாரகாதிபதியோட இருக்கக்கூடிய பலன்களையும், அதற்கடுத்து உதாரண ஜாதகத்தோடு இருக்கக்கூடிய பலன்களையும், இறுதியாக பாலாரிஷ்ட தோஷத்தை பார்த்து இந்த ஆயுளை பற்றிய பதிவை நிறைவு செய்வோம். சரி நண்பர்களே, இது உங்களுக்கு எளிமையாக புரிந்திருக்கும்னு நம்புறேன். இது உதாரண ஜாதகத்தோடு வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் விரிவாக ஈஸியாக புரியும். மீண்டும் நல்ல ஒரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.